தமிழ் மக்களே உங்கள் பாசத்திற்குரிய பாரதி ராஜா ஒரு ஏதோ ஒரு புதிய உலகுக்கு அந்த மாதிரி சொல்ல வரும்போது என் நண்பன் இளையராஜா உலகத்தில் நம்ம எதை எதையோ அதிசயமா போகும் உலக அதிசயங்கள் எத்தனையோ சொல்லுவாங்க இன்றைய அதிசயம் அதில் அதிசயம் தாஜ் சொல்லுவாங்க இப்படி ஒன்று அதில் இளையராஜா ஒரு பெரிய நினைவு விஷயம் இந்தியாவிலேயே இதுவரையிலும் நம் நானும் சினிமா கலைஞர் நான் வந்துருக்கேன் எத்தனையோ மியூசிக் ஷூட் பண்ணியிருக்கேன் ஆனால் அவனை சைல்ட்ஹுட்லிருந்து நான் கூடவே வந்தேன் அது என்ன சக்தியோ அவனுக்கு அவன் கண்ணை பாருங்க ஒரு பவர் ஒரு பவர்ஃபுல் ஐஸ் அந்த உலகம் மூஞ்சிருந்து இப்படி நான் என்னடா மேடை நாகரிகம் பேசவில்லை என்று தவறாக எடுத்து விடாதீர்கள் என்ன நான் இளையராஜா அவர்கள் சொல்லலாம் ஆனால் சொல்ல முடியல அவனு தான் எனக்கு சொல்லி பழக அதனால் அதை யாரும் தவறாடுங்க சின்ன வயதிலிருந்து நான் ராஜாவை பார்க்குறேன் எனக்கு ரொம்ப அதிசயம் பக்கத்துல இருந்து நான் வளர்ந்து நானே அதிசயப்படுறேன் இசையாக தான் வெளியேறும் சும்மா அந்த விரல வச்சு விளையாட்டு இசைச்சு தந்தாங்க ஆர்மனியை கீபோர்டு வாசிக்கிறது அந்த ஹார்மோனியம் பற்றி இதை வாசி வாசி நான் போட்டு துன்புறுத்தி எல்லா விலையும் இருந்து அவனும் ட்ரை பண்ணுறான் நல்ல மியூசிக்கெல்லாம் விட்டுருவான் விட மாட்டேங்குது அந்த ஹார்மோனியம் ஹே கைவி கைவி அப்பே ஏற்பட்டோம் என்ன ஏடா என்று உள்ள நுழைஞ்சு இந்த மாதிரி சின்ன சின்ன ஃபங்க்ஷனாக ஆக இல்லையே ராஜாவுக்கு இந்திய மாநிலங்களில் எத்தனை மாநிலங்கள் இருக்கிறதோ அத்தனை ஒன்று சேர்ந்து அவளுக்கு இந்திய அரசாங்கம் ஒரு பெரிய விழா நடத்த வேண்டும் அன்னைக்கு நான் அந்த விழாவில் கலந்துகிறேன் ஒரு ஆசை அது ஒரு தூய்மையான சட்டை தூய்மையான மூச்சி எப்படி என் கூட தான் இருந்த எப்படி இப்படி ஒரு ஜானம் வந்துச்சு சின்ன வயசுலேயே ஞானம் எல்லா இடங்களும் சொல்லுவேன் அந்த காலத்து இன்றைக்கு என்ன அந்த காலத்துலேயே ஒரு ச ஒரு கம்பியை போட்டுக்குவோம் இதை கட்டுவோம் இந்த கம்பியை இங்கே போய் கட்டுவோம் ஒரு பூட்டு எடுத்துக்குவோம் நல்லா கவனிங்க இதெல்லாம் ஏற்கனவே சொல்லிட்டு ட்ரங்கின்னு ஒரு தற்வோம் இது வைப்ரேஷனில் இந்த ஸ்டிங் எப்படி போகவில்ல வாச பூட்டை வச்சுக்கிட்டு ஒரு அதிசய பிர மடிநாருக்க சொல்லலாம் உண்மையிலே ஒரு அதிசய பிறவி காலங்களால் எத்தனைக்கு நூற்றாண்டுகள் ஆனாலும் இந்திய மாநிலமும் தமிழ் மாநிலமும் இளையராஜாவை மறக்க முடியாது நானே அசத்து குவி ஒரு பெத்த தாய் அப்படி பிள்ளையா அவங்களுக்கே அதிசயப்பட வச்சுருவோம் அதுபோல ஒரு நண்பனாகவும் எனக்கு தெரியல உன்னை பற்றி பேசுறது கூட எனக்கு அருகே இருக்கான்னு தெரியல த கிரேட் இளையராஜா இது எப்படி ரொம்ப கஷ்டம் இந்த படம் பண்ணுறது ரொம்ப ஆராய்ச்சி பெஞ்சு பண்ணணும் அவனோடு இருந்து வளர்ந்து ஒவ்வொன்றையும் கவித்து சேரும் பெரிய பொக்கிஷமாக வர வேண்டும் ஒரு சினிமா மாதிரி வரக்கூடாது இந்தியாவில் மிகப்பெரிய பொக்கிஷம் இளையராஜா அதான் தனுசு எனக்கு ஆச்சரியம் எப்படி நான் கடவுள் போய் இப்படி சேர்த்துகிறார் நான் ரொம்ப அதிசய பிறந்துவேன் தனுசு அய்யோய் எப்படி நான் நடிகை நான் எடுக்கிறடா இயக்குனர் நான் எடுக்கிறடா எழுத்தாளா எடுக்கிறளா எந்த இதுக்கும் கட்டுப்படாதே தனுசு கூட வேலை செஞ்சேன் மிரண்டு போயிட்டு அதே மனிதாபிமான திரைவு சரியாக கடவுள் கொண்டு சேத்திரக்காரர் பாருங்க இளையராஜாவின் தரிசனம் ஏன்னா ஏதோ நடக்கம் இருக்கிறது இது மிகப்பெரிய விஷயமாக இது நாடகம் இருக்கிறது அதனால ரெண்டு பேரையும் கடவுள் கூட அந்த உட்கார வச்சுட்டாங்க இப்போ பேசக்கூடாது கூடாது இளையராஜாவை பற்றி பொழுதுன்றீங்க ஏன்னா தெரிஞ்சாவே என் கதை பூ அவங்க நிரூபித்து காட்டுவாங்க பாரதி ராஜா என்ன இந்த ராஜா வந்து இந்த ராஜாவுக்கு இப்படித்தான் யார் ராஜாவாக இருந்தாலே தோற்றுவா இந்த ராஜா மட்டும்தான் ஜெயிப்பான்

இளையராஜா இளையாஜாட்டில் வந்து உட்காந்துருக்காங்க ஏன்னா எனக்கு இளையராஜாட்டில் போய் உட்காந்து பேசுறதுக்கே அவங்க அங்கே இல்லைங்க ரொம்ப அற்புதமாக இருக்குது கேட்பான் ரொம்ப அற்புதமாக இருக்குதுன்னு நம்ம சொல்லி பார்ப்போம் என்ன அற்புதம் இல்லை பாட்டும் சூப்பர் ஆ இல்லை அந்த ஓட்டுக்கு என்ன தெரியும் பேசிக்கிட்டு நான் உன்னை பிரமமாக பாராட்டுவேன் உனக்கு என்ன தெரியும் பேசிக்க சரியா அதனாலதான் ஏ கமல்ஹாசன் வரிசையாக சொல்ல முடியாது அவெல்லாம் கலைத்துடைய மிகப்பெரிய சொத்து படம் எடுக்கும் வெள்ளிப்படம் எடுக்கும்போது பெரிய பாப்புலர் ஹீரோ மலையாளங்கள் அது இது நடிச்சுட்டு இருக்காரு பாரதி ராஜா கூப்பிட்டு ஏன்னா கலைங்க இல்லையா கூப்பிட்டு இந்த மாதிரி கேரக்டர் எல்லாத்திலையும் இந்த ட்ரெஸ்ஸு எப்படி இருக்கணும் காக்கி ஜட்டை உள்ள கா மாதிரி நட அவங்களுக்கும் நடன்க்கு அடி டெங்கு நடவளோ பெரிய பாக்கிய சாய்வாங்க கமல் கூட சேர்ந்து கூட சேர்ந்து தனுசு கூட வெற்றி மாறையும் கேட்கிறோம் அந்த பதினாறுல வேல ஒரு நடப்பான் சொல்ல எவனாலே எல்லா ஹீரோ ஒரு பாப்புலர் ஹீரோ எல்லாத்தையும் கட்டிப்பட்டு ஒரு கோபம் மட்டும் தான் கொடுத்தேன் அவன் அவனுமே சொல்லல என்ன பண்ணல என்ன கட்டடமா ல சொல்லாம் அந்த துணிச்சல் இல்லாம கலைஞர்ல ஆன மாதிரி துணிச்சலான கலைகள் சாக்ரிஃபைஸ் கலைஞன் கிடையாது ஏதோ கேரக்டர் பண்ணுறது பண்ணுறதில்ல ஆள் அதை எங்கேயோ அந்த அந்த பத்து செகண்ட் உள்ளே நுழைஞ்சி நமக்கே தெரியாத ஒரு டைமெண்ட் சொல்லணும் நம்ம எப்படி நன்றி சொல்லோம் ஆத்தாவையும் என் காசு விடுன்னு எப்படி சொன்னது நம்ம வேற மாதிரி சொல்லி கொடுப்போம் ஆத்தாவையும் காசு விடு போகிறேன்னு சொல்லுங்க சார் அதில் சேஞ்சஸ் பண்ணுவோம் இந்த ஸ்லாங்கே வேற மாதிரி இருக்கும் உச்சரிப்பு அத்தகைய பெருங்கலைஞர் இளையராஜா கமலஹாசன் தனுஷ் வெற்றி மாறன் எல்லாமே எல்லாம் பெரிய பெரிய ஆட்களாக தான் சிறப்பாக இந்த படம் வந்து த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் த வேர்ல்டு ரெக்கார்டு ஃப்ரம் தமிழ் வந்து ஒரு ஜாப்பனீஸ்காரன் பார்க்கணும் சைனாக்காரன் பார்க்கணும் அமெரிக்கன்ஸ் பார்க்கணும் எல்லா பேரும் இந்த படத்தை பார்க்கணும் இது வெற்றி அடைய வாழ்த்துக்குற வார்த்தைகள் இல்லை தெர் இஸ் நோ வேர்ஸ் டு கேட்ச் அண்ட் டெல் என்ன வார்த்தைகளை வசமாக இழுத்து பிடித்து சொல்ல தெரியவில்லை இன்னைக்கு கூட உடம்புக்கு முடியல சரி இப்போ வந்து ஏன்னா இளைஞராக நான் எப்படின்னா வீட்டில் படிக்க முடியும் எது நிற்கிறேன் நடந்தாலும் தான் வந்தேன் எனக்கு விடமாட்டேன்ட்டாயே நடக்க மாட்டேன் மேலே இறந்து காட்டி கொடுத்துட்டு உனக்கு உடம்புக்கு சரி

எனக்கு வேறு என்ன அறிவு ஒன்றும் தெரியாது சினிமா ஒருத்தரம் ஒன்றுமே தெரியாது அதிலே போனால் தான் எனக்கு மரணம் என்னால டோன்ட் ஃபீல் ஃபார் மீன் ஓகே ஐ அே ஐ வில் டூ மோர் ஃபில்ம்ஸ் டில் எப்போ வரும் ஒரு நூறு வயசுலயோ நூற்றி அஞ்சு வயசுலையோ ஆசை பார்த்திங்களா ஒரு நூறு வயசுலையோ நூற்றி அஞ்சு வயசுலையோ டைரக்டர் அப்படிங்கிற ஒரு தோடு மிகச்சிறந்த வாழ்த்துக்களை கூறி த வேர்ல்டு ரெக்கார்டாக இந்த இளையராஜா படம் வர வேண்டும் அவன் அருள் மத்ப ஒரு டைப்பான ஆளு டைரக்டருக்கானே அய்யோயோயோ அவன் நீங்கள் அவன் படம் பாருங்க குலமாரி தெரியும் அற்புதமான டைரக்டர் நான் எப்படி அவனுக்கு இல்லை அவர் நாங்களும் தான் இத்தனை படம் பண்ணிட்டோம் டைரக்டர் வந்துட்டோம் ஆனால் உன்னுடைய கூட்டணி அற்புதமாக இருக்கிறது மிகப்பெரிய உலக ரெக்கார்டு வேர்ல்டு ரெக்கார்டாக இது திரளை வாழ்த்தி விடைபெறுகிறேன் நன்றி